போட்டுங்க. மூணாம் நம்பர் போட்டுட்டு ஜஸ்ட் உள்ள ஒரு கோடு போட்டு டி அல்லது தந்தி கம்பம் எது நீங்கள் போட்டாலும் சரி, டி அல்லது தந்தி கம்பம் இதை போட்டிங்க அப்படின்னா இதுதான் வந்து ஆ. ஹிந்தியில் வந்து இதுதான் வந்து ஆ. ஓகேங்களா? அடுத்தது ரெண்டு டி அல்லது ரெண்டு தந்தி கம்பம் போட்டிங்கன்னா இது வந்து ஆ. அப்போ பாருங்க, மூணாம் நம்பர் போட்டு ஒரு இப்படி கோடு இப்படி மட்டும் ஒரு கோடு மட்டும் இழுத்து விட்டா, மூணாம் நம்பர் மட்டும் போட்டால் ஊ, ஒரு கோடு இப்படி இழுத்து விட்டா ஊ. அடுத்து டி மட்டும் நீங்கள் போட்டீங்க அப்படின்னா ஆ. ரெண்டு டி போட்டீங்க அப்படின்னா, ரெண்டு தந்தி கம்பம் போட்டீங்க அப்படின்னா ஆ. அடுத்து பாருங்க, மேலே ஒரு சுழி சுழிச்சு விட்டீங்க அப்படின்னா இதுக்கு பேர் என்னன்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா ஓ. ஓகேங்களா? இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஓன்னு சொல்லுவாங்க. சரிங்களா? அடுத்தது ரெண்டு சுழி ரெண்டு கொம்பு போட்டு விட்டீங்கன்னா ஔ. ஓகேங்களா? ரெண்டு கொம்பு போட்டு விட்டீங்கன்னா ஔ. அப்போ பாருங்க, ஈஸியாக உங்களுக்கு அ ஆ இல உள்ள விஷயங்களை.